இந்த நிலையில் குடியிருப்பை மறுசீரமைப்பு செய்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இசக்கிராஜா வழங்க கேட்கலாம். இசக்கிராஜா, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக யுவராணி, அதாவது தமிழக அரசு சார்பாக தூத்துக்குடி மாநகராட்சிக்கு மிக அருகில், தூத்துக்குடி மாநகராட்சியில் வராது, தூத்துக்குடி மாநகராட்சி மாநகராட்சிக்கு அடுத்தபடியாக உள்ள மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கோமஸ்புரங்கிற பகுதியில வந்து ராஜீவ்காந்தி வீட்டு வசதி வாரியம் சார்பாக குடியிருப்பு வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து இருக்கு. ஏறத்தாழ இந்த வீடுகள் வந்து கட்டப்பட்டு ஒரு அதிக அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் கூட இருக்காது. நாம இந்த நிலையில வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏற ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நமது நியூஸ் செவன் தமிழ் மூலமாகவே இதற்கு வந்து நம்ம ஒரு செய்தி வந்து போட்டிருந்தோம். அந்த நேரம் அந்த கட்டடம் வந்து மிகவும் தரமாக இல்லை. பயனாளிகளுக்கு வழங்கும் முன்னரே, அதாவது அந்த நேரத்துல வந்து கட்டடம் வந்து கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. பயனாளிகளுக்கு வழங்கும் முன்னரே வந்து அதில் உள்ள காரைகள் எல்லாம் பேர்ந்து விழுது. இதுல வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு வந்து குறைவா இருந்த மாதிரி இருக்கு. கட்டடம் வந்து பல பலமா கட்டப்படலைங்கிற மாதிரி நாம வந்து செய்தி வெளியிட்டிருந்தோம். இது தொடர்பாக மீண்டும் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுத்து அந்த தக தக பேர்ந்து விழுந்த பகுதியில எல்லாம் கூரைகள் எல்லாம் பூசி வந்து பயனாளிகளுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப தற்போது வந்து பயனாளிகள் வந்து அங்க குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அந்த இந்த சம்பவம் வந்து நேற்று வந்து நடைபெற்றிருக்கிறது. மேற்கூரை இடிஞ்சு விழுந்து, அதாவது இந்த பகுதியில் உள்ள ஒன்றாவது பிளாக்ல உள்ள மூன்றாவது மாடியில ஆதிராஜுங்கிறவர் வந்து குடும்பத்தோட வச்சுக்கிறாரு. அவருடைய பையன் வந்து அருண் பாண்டியங்கிறவர் வீட்டுல வந்து உள்ளறையில வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. நள்ளிரவு தூங்கிட்டு இருக்கும்போது மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அவர் மேல விழுது. அதுல அவருடைய தலை மற்றும் உடல் பகுதியில ரத்த காயம் ஏற்பட்டு அங்குள்ள மக்கள் வந்து மீட்டு அவர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமா தூத்துக்குடி அரசு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சையாக அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க அவருக்கு வந்து தொடர்ந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இருந்தாலும் கூட இந்த சம்பவம் தொடர்பாக இந்த வீட்டு குடியிருப்பு பகுதி வந்து மிகவும் பலகீனமாக இருக்குது. இந்த மாதிரி அங்கங்க இடிஞ்சு விழுதுன்னு சொல்லி ஏற்கனவே அவங்க பலமுறை மா மாவட்ட நிர்வாகத்துக்கும் ஆஹ் குடியிருப்பு இந்த குடியிருப்பு சங்கம் சார்பாக பலமுறை புகார் கூறப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட குடியிருப்பு வசதி வாரியத்திலிருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது அங்குள்ள பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு வந்து உடனடியாக வீட்டு வசதி வாரியம் வந்து இதை கவனம் கொண்டு இந்த குடியிருப்பு பகுதியிலிருந்து சீரமைச்சு தரணுங்கிறது அங்குள்ள பகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.